ஹாய் மக்களே, இனிய மதிய வணக்கம். நான் உங்கள் பிரேமா pattu channel உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். ஸோ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன சின்ன கம்ப்ளைண்ட் வந்துட்டுருக்கு யூடியூப்லேருந்து. ஸோ அதை உங்களுக்கு நான் தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த ஒன் வாய்ஸ் வீடியோ அப்டேட் பண்ணிக்கிறேன். என்ன விஷயம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம போடுற லாங் வீடியோவாக இருக்கட்டும், இல்லை ஷார்ட்ஸ் வீடியோவாக இருக்கட்டும், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொழி மாற்றம் ஆகிட்டு இருக்கு. அதாவது லாங்குவேஜ் வந்து மாறி போகுது அப்படின்னு சொல்லி நிறைய ஆடியன்ஸ் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நானும் போய் அதை செக் பண்ணி பார்க்கும்போது என்னோட ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு நான் போட் நான் அப்டேட் பண்ணது வந்து தமிழில் தான் நான் வந்து கண்டென்ட் கொடுத்துருக்கேன். பட் ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொரியா அப்படின்ற ஒரு மொழியில் வந்து என்னோட வீடியோ வந்து போயிட்டுருக்குது. என்னோட வீடியோ தான் அது, வேற யாரோடதும் கிடையாது. வேற எந்த ஒரு இதுலேருந்தும் நான் வந்து அப்டேட் பண்ணல, என்னோட கண்டென்ட் தான் நான் கொடுத்துருக்கேன். பட் அது வந்து என்ன ஆச்சுன்னா லாங்குவேஜ் மாறி இருக்கு. ஸோ அது வந்து எப்படின்னா நான் லாங்குவேஜ் மாற்றி எதுவுமே நான் போடல. ஸோ இப்போ புதுசாக யூடியூப்பில் வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க, ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி கொடுத்துருந்தாங்க. எப்படி அப்படின்னா மொழி மாற்றம். அதாவது இப்போ உதாரணத்துக்கு இப்போ யூடியூப்ல நம்ம ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்கோம், ஹிந்திலேயோ மலையாளத்தில் தெலுங்குல ஏதோ ஒரு வீடியோ போயிட்டுருக்கு அப்படின்னா நம்ம வந்து நமக்கு பிடிச்ச மொழியை தேர்ந்தெடுத்து நம்ம வந்து அந்த வீடியோ வந்து பார்த்துக்கலாம். உதாரணத்துக்கு இப்போ ஹிந்தியில் ஓடிட்டு இருக்கு, அதை நம்ம வந்து தமிழில் தான் பார்க்கணும் அப்படின்னா அந்த வீடியோக்குள்ளே போய் மேலே செட்டிங்ஸ் இருக்கும். செட்டிங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த லாங்குவேஜுக்குள்ளார போயிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் கொடுத்து தமிழ், ஹிந்தி, மலையாளம் எல்லா மொழியுமே கொடுத்து வச்சுருக்காங்க. உங்களுக்கு என்ன மொழியில் அந்த வீடியோ பார்க்கணுமோ நீங்கள் வந்து மொழி மாற்றம் பண்ணி அந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்ச மொழியில் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. அது ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய யூடியூப் செலிப்ரிட்டிக்கு தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன யூடியூப் செலிப்ரிட்டிக்கு எல்லாத்துக்குமே ஈவெண்ட்காக கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுதுன்னா அவங்க ஷெடியூல் போட்டிருப்பாங்க போல், ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட ஒரு சில வீடியோஸ் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக லாங்குவேஜ் மாறிடுது. ஸோ இது வந்து நான் வந்து எந்த ஒரு மொழி மாற்றமும் பண்ணலை, அது ஆட்டோமேட்டிக்காக யூடியூப்லேருந்தே அப்டேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ அது வந்து நான் வந்து எனக்கு யூடியூப்லேருந்து மெயில் போட்டிருக்காங்க, இந்த மாதிரி மொழி மாற்றம் வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது ஆட்டோமேட்டிக்காக அதுவே என்ன ஆகும் அப்படின்னா அந்த பிரச்சனை வந்து சரியாயிடும். நான் கூட வீடியோ டெலீட் பண்ணிடலாமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா நான் பார்க்கும்போது ஒரு ரெண்டு வீடியோவுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி வந்திருந்தது. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நான் அப்டேட் பண்ணுறேன், இப்போ நான் இப்போ அப்டேட் பண்ண வீடியோஸ் கூட பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகிருக்கு, மொழி மாற்றம் ஆயிருக்கு. நான் போயிட்டு என்னோட செட்டிங்ஸில் போய் நான் அந்த லாங்குவேஜ் மாற்றிட்டு பார்க்கும்போது எனக்கு தமிழில் தான் அந்த வீடியோ ஷோ ஆகுது. பட் ஆடியன்ஸ் ஆன நீங்கள் பார்க்கும்போது அந்த லாங்குவேஜ் மாறி வருது. ஸோ நானுமே யூடியூப்க்கு வந்து மெயில் போட்டிருக்கிறேன். ஸோ அவங்க எனக்கு பதில் சொன்னாங்கன்னா அதுக்கு என்ன பண்ண முடியும்னு பார்த்துட்டு நான் கண்டிப்பாக அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணுறேன். ஸோ அதுக்காக யாரும் வீடியோ பார்க்காம ஸ்கிப் பண்ணி விட்டுறாதீங்க, வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகிடும். ஏன்னா நம்ம கொடுத்துருக்க கண்டென்ட் வந்து தமிழில் தான் கொடுத்துருக்கோம். அதுவும் ஆட்டோமேட்டிக்காக வந்து லாங்குவேஜ் மாறுனுச்சுன்னா நம்ம என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அது கண்டிப்பாக வந்து அந்த பிரச்சனையை சரி பண்ணிடுவாங்க யூடியூப்லேருந்து.
இல்லை உங்களுக்கு அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மேலே செட்டிங்ஸில் போய் பார்த்தீங்கன்னா என்னோடய வீடியோக்குள்ளார மேலே செட்டிங்ஸ் காட்டும். அந்த செட்டிங்ஸில் போய் நீங்கள் லாங்குவேஜ் மாற்றி பார்க்குறதா இருந்தால் பாருங்கள். கண்டிப்பாக இது ஆட்டோமேட்டிக்காக வந்து ரெடி ஆகிடும் அப்படின்ற மாதிரி தான் யூடியூப் தரப்புலேருந்து நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. நானுமே தெரிஞ்சவங்கள்ட்ட வந்து கேட்டிருக்கிறேன். அவங்க வெளியில் கேட்டு சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி பெரிய ஒரு யூடியூப் ஆள் இருப்பாங்கள்ல, ஸோ அவங்கள்ட்ட கேட்டு சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக இது வந்து இதனால் வந்து யூடியூப்க்கு ஏதாவது ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்தேன் இப்போது வீடியோஸ் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்காங்க இதை பற்றி. ஸோ அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராது. ஸோ ஏன்னா இது வந்து நம்ம வந்து கண்டென்ட் மாற்றி கொடுக்கல, யூடியூப்லேருந்தே எல்லாமே சேஞ்ச் ஆகுறதுனால இதனால எந்த ப்ராப்ளமும் வராது. யாரும் பயப்பட வேண்டியது இல்லை. இந்த சின்ன சின்ன யூடியூப் செலிப்ரிட்டி இப்போ என்ன மாதிரி இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்க யூடியூப் அவங்கெல்லாம் வந்து பயப்பட வேண்டாம். ஒருவேளை உங்களுக்கும் அந்த மாதிரி லாங்குவேஜ் மாறி வந்திருந்ததுன்னா நீங்கள் அந்த வீடியோ டெலீட் பண்ணவும் வேண்டாம், நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். உங்கள் கண்டென்ட்டை நீங்கள் ரெகுலராக அந்த டைமிங்கில் போஸ்ட் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ நான் வந்து எனக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்துருந்தது. நானுமே வேற ஒரு செல்லு வாங்கி பார்க்க போய் தான் எனக்கு தெரிஞ்சிருந்தது. ஸோ நம்ம சப்ஸ்கிரைப் வந்து எல் எல்லா விஷயத்தையும் அப்பப்போ அப்டேட் பண்ணிடுறாங்க. ஸோ உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப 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 நன்றி. ஸோ ஏன்னா இப்போ எனக்கும் தெரிய வருது இல்லையா என்ன பிரச்சனை நடக்குது அப்படின்னு. நான் என்ன பண்ணுறேன்னா ரீல்ஸ் எடுக்கிறோம், நம்ம அப்டேட் பண்ணுறோம், அதை மட்டும் தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். பெருசாக ஒன்றும் அதுக்குள்ளே போயிட்டு நம்ம ரொம்ப டீட்டெயிலாக நம்ம எதையுமே பார்க்குறதில்ல. ஸோ அதனால் நீங்கள் சொன்னதுனால தான் எனக்கு தெரிஞ்சது. இதே மாதிரியே எனக்கு எப்போயுமே வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம இப்போ தான் இங்கே இருக்கிறோம், நம்ம அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னா அது நீங்கள் இல்லாமல் கண்டிப்பாக ஒருபோதும் என்னால் வந்து முடியாது. ஸோ உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதே மாதிரி என்னோடய வீடியோஸ்க்கு எல்லாமே வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி விட்டுட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மேலே காட்டிகிட்டே இருக்கும். நான் லைவாக இருக்கட்டும், வீடியோவாக இருக்கட்டும், இல்லை லாங் வீடியோவாக இருக்கட்டும், என்ன இந்த யூடியூப்பில் நான் கண்டென்ட் கொடுத்தாலும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து நோட்டிஃபிகேஷன் காட்டிடும். ஸோ நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை போய் செக் அவுட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு மறக்காமல் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராப்ளம் ஆட்டோமேட்டிக்காக சால்வ் ஆயிரும். So don't worry. வேறு என்ன சொல்கிறது, இப்போ நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக இதுக்காகலாம் நான் ஒன்றும் சேர் வேர் பண்ணிட்டு இல்லை, இதுக்கு ஏதாவது ஒரு கமெண்ட் வரும். நான் ஆக்சுவலாக வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன், ரீல்ஸ் எடுத்துக்கிட்டு இருந்தேன். சடனாக இப்போ ஒரு மெசேஜ் வந்துச்சு சார், அதனால தான் இந்த சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லி தான் நான் வீடியோ கொடுத்துட்ருக்கிறேன். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வந்து நான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ மறக்காமல் எல்லோரும் வீடியோ பாருங்கள். ஒன்றும் ஒரி பண்ணிக்காதீங்க, ஆட்டோமேட்டிக்காக எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆயிரும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நமக்கும் அப்படி தான், எப்பயுமே நம்ம அப்படி தான் நம்பிட்டு இருக்கோம். நமக்கு இருக்கிறவே இருக்காரு கடவுள். ஸோ அவரை நம்ம எப்பயுமே வந்து கை அவர் நம்மளை கைவிட மாட்டார், நம்மளும் அவர் மேலே வச்சிருக்க நம்பிக்கை நம்பிக்கையை கைவிட மாட்டோம். ஸோ அதனால் எப்பயுமே கெட்டதும் நடக்கும், பட் நல்லது கொஞ்சம் லேட்டாக நடக்கும், ஆனால் கண்டிப்பாக நடக்கும். கடவுளை நம்புங்க, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம், டாடா, பாய் பாய். சென்று வென்று வருகின்றேன். டாடா.